தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரிடம் கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்டபோது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்துக்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு ஓமையை வந்து எடுத்துரைக்கிறார். ஏழை லாசர் ஓமையை எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? செல்வந்தன், ஏழை லாசர். ஸோ ரெண்டு பேரும் யா- அந்த ஏழை செல்வந்தன் எந்த தப்புமே பண்ணல, கரெக்டாக? அவன் என்ன பண்ணான்? அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, சாப்பிட்டான், என்ஜாய் பண்ணான், லைஃப்பை வாழ்ந்துட்டு இருந்தான்.
ஓகேங்களா? ஆனால் அவன் ஏன் நரகத்துக்கு போனான்? ஏன்னா அவன் ஏழைகளுக்கு உதவி செய்யலை. தன் கண் முன்னாடி ஒரு ஏழை வந்து கஷ்டப்படுறத பார்த்தோம், அவங்களுக்கு உதவி செய்யலை. ஓகேங்களா? ஸோ நேற்று தான் நம்ம என்ன பார்த்தோம்? வின்சென்ட் தே பாலோடைய நினைவு பார்த்தோம். ஸோ வின்சென்ட் தே பால் என்ன பண்ணார்? ஏழைகளுக்கு உதவி செஞ்சார். கஷ்டப்படுறவங்களுக்கு தத்தெடுத்து அவங்கள அவங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்து உதவி செஞ்சார். ஸோ நாமளும் என்ன பண்ணோம்? கஷ்டப்படுறாங்க, அது அவன் விதின்னு விட்டுறக்கூடாது. கடவுள் நமக்கு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு கொடுக்குறாருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்? ஏழைகளுக்கு உதவி செய்யணும். ஓகேங்களா? அதுவும் எப்படி? வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் இருக்கணும். அதாவது நீங்கள் கொடுக்கறது யாருக்கும் தெரியாமல் கொடுங்க, அப்போ அதுக்கு பலன் மிகுதியாக இருக்கும். அதனால் நீங்கள் பயந்துடக்கூடாது. ஐயோ நான் செல்வந்தனாக இருக்கிறேன், நான் நரகத்துக்கு தான் போவேனான்னு பயப்படாதீங்க. கிடையாது. நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்யாதப்ப தான் என்ன ஆக வாய்ப்பு இருக்குது? வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணணும்? ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுங்க. ஒருவேளை உங்களால் முடியலையா, நான் நேற்று சொன்ன மாதிரி தான் வின்சென்ட் தே பால் சபையில் போய் அமௌண்ட்டு கொடுங்க. அவங்க ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. அதுக்கெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் பயந்துக்க வேணாம், என்ன காசை வந்து அவங்களே செலவு பண்ணிடுவாங்களான்ட்டு. ஸோ என்ன பண்ணுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. ஏசப்பா தான் சொல்ல வர்றாரு நற்செய்தியில். ஸோ ஏழைகளுக்கு உதவி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு விண்ணக வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு நாம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்தோம்னா கடைசியில் எங்கே போகணுமோ அங்கே தான். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.